வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் ilakkiya serial. இந்த சீரியல் நான் பிரைம் டைமில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் தான் நடிகை ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ilakkiya serial Sun டிவிலேயே கிட்டத்தட்ட அறுநூறு நாட்களுக்கு மேலே ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல். இந்த சீரியலில் தாட்சாயினின்ற கதாபாத்திரத்தில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் சாந்தி மேடம். இவங்க தான் இந்த சீரியலை விட்டு இப்போது திடீர்னு விலகிட்டாங்க. சாந்தி அவங்க சன் டிவி மட்டும் இல்லாமல் விஜய் டிவிலையுமே சக்திவேல்ன்ற சீரியலில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இவங்க இப்போது ilakkiya சீரியலில் தாட்சாயினி கதாபாத்திரத்துலேருந்து ஏன் விலகினான்ற காரணத்தை எதுவும் அஃபீஷியலாக தெரிவிக்கலை. ilakkiya சீரியலில் தாட்சாயினி கதாபாத்திரத்தில் சாந்தி அவர்களுக்கு பதிலாக இப்போது ரீப்ளேஸ்டாக சீரியல் நடிகை பானு அவங்க தான் மாற்றப்பட்டிருக்காங்க. பானு அவங்க இப்போது கரண்ட்டாக சின்ன மருமகள் சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இவங்க இனி ilakkiya சீரியலில் தாட்சாயினி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. பானு அவர்களுக்கு tamil universe சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.